வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில் இன்று ஒரு ஜோதிட ஆய்வு அப்படின்ற விஷயங்களில் ஒரு ஜாதக அமைப்பு நம்ம ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் புதுசாக வந்து பார்க்குறீங்களா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவில் என்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அவங்க கேள்வி அப்படின்றது அந்த ஜாதகத்திலேயே மேலேயே கொடுத்துருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். வணக்கம். வந்து அவங்களோட உறவினரோட ஜாதகம், ஒரு பையனோட ஜாதகத்தை கொடுத்துருக்காங்க. அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்புறம் மேச லக்னமா ரிஷப லக்னமா அப்படின்றதையும் அவங்க கேட்டிருக்காங்க. எதிர்காலத்தில் அவங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, மனம் பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அது சரியாகுமா அப்படின்ற விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. அதுக்கான விளக்கங்களை தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ ராசி அப்படின்ற விஷயங்களை பாருங்க. உங்களுக்கு விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசியில சந்திர பகவான் நீசம் ஆவார் இல்லைங்களா? அப்போ நீசம் ஆகும்போது அவர் ஏதாவது ஒரு யோகத்துல இருக்கணும் அப்படின்னு தான். அப்போ யோகத்துல இருக்கா அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது சனி பகவானோட பார்வையை தான் வாங்கியிருக்காருங்க, பாதிக்கப்பட்டிருக்காரு சந்திர பகவான். அடுத்து உங்களுக்கு சந்திர பகவானோட நெருங்கி இணைந்து 5 டிகிரியிலேயே உங்களுக்கு ராகு பகவான் இருக்காரு அப்படின்றதும் உங்களுக்கு அந்த சந்திர பகவான் மனசு குறிக்கக்கூடியவன் அந்த சந்திர பகவான். அவரு சனியோட பார்வையில இருந்தும் மேலும் சனி வந்து உங்களுக்கு ராகுவையும் பார்க்குறாரு, சந்திரனையும் பார்க்குறாரு. அப்படின்றதுனால மனோநலம் அப்படின்ற விஷயம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஜாதகத்துல ஏற்பட்டிருக்கு. இது எப்ப இருந்து இருக்கு, எப்ப சரியாகும் அப்படின்ற விஷயங்களை நம்ம அவங்களோட ஒரு தசாமைப்புகள் அப்படின்றத நான் லேப்டாப்ல போட்டிருக்கேன். இப்போ நடந்துகிட்டு இருக்குது அட் பிரசன்ட் அவங்களுக்கு கேது பகவானோட ஒரு தசையும் நடக்குதுங்க. கேது பகவானோட தசையில சந்திர புத்தி ஆரம்பித்தது 2024 3ஆம் மாசம், அதாவது 2024 வருடம் 3ஆம் மாசம் கேது தசையில சந்திர புத்தி ஆரம்பிச்சதுங்க. அப்போ அந்த கேது சந்திரனாலும் உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அந்த டைம்ல இருந்து இவருக்கு பாதிப்பு இருக்கு. இப்போ நடந்துகிட்டு இருக்குது செவ்வாய் புத்தி அப்படின்ற விஷயம் இருக்கு. செவ்வாயும் உங்களுக்கு சனி பகவானோட 10ஆம் பார்வையாக வாங்கியிருக்காரு. ஆக பாதிக்கப்பட்ட ஒரு சனி பகவானால பாதிக்கப்பட்ட தசை அமைப்புகள் புத்தி அமைப்புகள் போறதுனாலையும் சந்திரனோடு இணைந்து ஒரு 2-3 பாவகிரகங்கள் வந்து சம்மந்தப்படும் போதும் உங்களுக்கு பிரச்சனைகள், மன ரீதியான ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இது எப்போ சரியாகும், சரியாகுமா சரியாகாதா அப்படின்ற விஷயங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு 2025க்கு பிறகு ராகு புத்தி வருது. ராகு புத்தியும் அப்போ உங்களுக்கு பாதிப்பு அப்படின்ற விஷயம் தான் கொடுக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய சனி புத்தி உங்களுக்கு 2028 வரைக்கும்.